ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஃபோர்ட் கொச்சியில் இருக்கோம். ஃபோர்ட் கொச்சியில் கல்வின் கொச்சிங்கிற அந்த ஹோட்டலில் இருக்கோம்.
It's Thai tunes on the track.
இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் இருக்குது. அங்கே ஆற்றுல பிடிக்கக்கூடிய மீன்களை இங்கே இந்த ஹோட்டலில் டிஸ்பிளேயில் வச்சுருக்காங்க. டிஸ்பிளேயில் வச்சுருக்கிற மீனை நமக்கு எந்த மீன் வேணுமோ அதை நம்ம ஆர்டர் பண்ணோம்னா நம்ம கேட்குற மாதிரி அவங்க குக் பண்ணி தராங்க. நாங்கள் இவங்ககிட்ட பெரிய ஜிலேபி கண்ட மீனை பாதி பாதியாக குக் பண்ணி தர சொல்லி கேட்டோம். ஒன் பாதியாக வந்து ஷேலோ ஃப்ரையாகவும் ஒன் பாதியை வந்து கேரளா ஸ்பெஷல் பொள்ளிச்சதாகவும் நாங்கள் பண்ணி தர சொல்லி கேட்டோம். அவங்க பண்ணி தந்திருக்காங்க. நாங்கள் அது கூட ரைஸை தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நாங்கள் அதை சாப்பிட்றோம். சாப்பிட்டு டேஸ்ட் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதை நீங்களும் பாருங்கள். நாங்கள் ஆர்டர் பண்ண அந்த ஃபுட்டில் எங்களுக்கு ஒரு மீன் கிரேவி கொடுத்துருந்தாங்க. அந்த மீன் கிரேவியில் இருந்த ஃபிஷ்ஷும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. பொள்ளிச்சது லைட்டாக ஸ்பைஸியாகவும் இருந்துச்சு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. மற்றபடி சாப்பாடு கூட கொடுக்கக்கூடிய மாங்காய் சட்னி ஆகட்டும், காய்கறி பொரியல், இந்த மாதிரி ஐட்டங்களும் இருந்துச்சு.
It's Thai tunes on the track.
ஃபுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் கொச்சிக்கு வந்தீங்கன்னா ஃபோர்ட் கொச்சியில் இந்த ஹோட்டலை பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுட்டு ரொம்ப நல்லாயிருக்கு.